இலங்கையின் அரசியல் வரலாற்றில் பல தசாப்தங்களாக மக்கள் மனதில் ஆழமாக பதிந்த உண்மை ஒன்று உள்ளது. அதிகாரம் பெற்றால் சட்டம் மாறும், அதிகாரம் கொண்டால் குற்றம் குறையும். இந்த எண்ணம் எத்தனை அரசுகள் மாறினாலும் மாறாதது போல தோன்றியது. ஆனால் இன்று அந்த பழைய நிழலை உடைத்து ஒரு புதிய அரசியல் பண்பாடு உருவாகி வருகிறது. அது நீதியை மையமாக கொண்ட ஆட்சி தத்துவம். தேசிய மக்கள் சக்தி தலைமையில் உருவாகியுள்ள இந்த மாற்றம் வெறும் அரசியல் நிகழ்வல்ல, நாட்டின் ஒழுக்க நெறியை மறுபரிசீலனை செய்யும் முயற்சியாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமீபத்தில் கூறியபடி, நாங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வியாபார பாதாள அறையை திறந்த போது அதன் ஆழ அகலத்தை புரிந்து கொண்டோம். அப்போது எம் முன் இரண்டு தெரிவுகள் இருந்தன. ஒன்று, அந்த இரும்பு கதவை கண்டும் காணாதது போல மூடிக்கொள்வது, அல்லது இரண்டாவது தெரிவு அப்பாதாள அறையில் உள்நுழைந்து களை எடுப்பது. நாம் அதன் ஆழ அகலங்களை முழுமையாக பார்க்க உள்நுழைய தீர்மானித்துள்ளோம். ஜனாதிபதி கூறிய இந்த சொற்கள் வெறும் அரசியல் உரையல்ல, அது நாட்டை சுத்தப்படுத்தும் ஒரு உறுதியின் வெளிப்பாடு. இதன் சான்றாக சமீபத்தில் பேலியகொட நகரசபை உறுப்பினரின் கணவரின் மீது குற்றச்சாட்டு எழுந்தபோது ஆட்சியில் இருந்த என்பிபி அரசாங்கம் எந்த தயக்கமும் இன்றி சட்டத்தை அமுல்படுத்தியது. இதுவரை இலங்கையில் ஆட்சியில் இருந்த எந்த கட்சியும் தங்களது உறுப்பினர்களின் நெருங்கிய உறவுகள் மீது இது போன்ற திடமான நடவடிக்கையை எடுக்க துணிந்ததில்லை. ஆனால் இம்முறை யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் சமம் என்ற கொள்கை நடைமுறையில் பின்பற்றப்பட்டது. இதனை வலியுறுத்தும் வகையில் அமைச்சர் லால்காந்த தெளிவாக கூறியுள்ளார், எங்கள் கட்சி ஒருவராக இருந்தாலும் சட்டம் அமுல்படுத்தப்படும். இந்த ஒரு வாசகம்தான் இன்றைய அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறந்துள்ளது. அதிகாரம் பெற்றவர்கள் தங்களை மேலானவர்களாக கருதும் பழக்கத்தை இது முறியடித்துள்ளது. இது வெறும் அரசியல் நடவடிக்கை அல்ல, இது ஒரு ஆழமான நெறிப்பாடாகும். அதிகாரம் நீதியின் மேல் அல்ல, நீதியின் கீழ் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு செயல்பாடாக இது பார்க்கப்படுகிறது. அரசியல் அதிகாரம் என்பது ஒருவரின் பாதுகாப்புக்கான கருவி அல்ல, மக்களுக்கு சேவை செய்யும் பொறுப்பு என்பதை காட்டும் ஒரு நிகழ்வாக இது மாறியுள்ளது. முன்னர் இலங்கையில் பல அரசியல்வாதிகளின் குற்றம் சாட்டப்பட்ட உறவுகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்தனர். அவர்களை கைது செய்வதற்கு பதிலாக பலமுறை அவர்கள் அரசியல்வாதிகளால் பாராட்டப்பட்டனர், பாதுகாப்பு அளிக்கப்பட்டனர். ஆனால் இன்று அதே அதிகாரம் பெற்ற அரசாங்கம் தான் தன் சொந்த உறுப்பினர்கள் மீதும் சட்டத்தை செயல்படுத்துகிறது. இதுதான் புதிய அரசியல் பண்பாட்டின் அடையாளம். யாராக இருந்தாலும் சான்ஸே இல்லை என்ற வாசகம் இன்று மக்களிடையே பெருமையாக பேசப்படுகிறது. இதை மக்கள் வெறும் சமூக ஊடக வாசகமாக அல்லாது ஒரு உண்மையான மாற்றத்தின் குறியீடாக எடுத்துக் கொள்கின்றனர். இந்த மாற்றம் மக்களின் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பித்துள்ளது. பழைய அரசியல் நடைமுறைகளில் அதிகாரம் பெற்றவர்கள் சட்டத்தை தங்கள் வசமாக்கிக் கொண்டனர். ஆனால் இன்று என்பிபி ஆட்சியில் இருக்கும் போது அதிகாரம் பெற்றவர்கள் தங்களின் செயல்களுக்கு பொறுப்பேற்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இதுவே நீதியை அடிப்படையாக கொண்ட ஆட்சி என்ற புதிய அரசியல் பண்பாட்டின் உண்மையான வெளிப்பாடு. முன்னர் போதைப் பொருள் ஆசாமிகள் ஆளும் தரப்பினரால் அணைத்துக் கொள்ளப்பட்டனர். இன்று அவர்கள் போலீசாரினால் கைது செய்யப்படுகின்றனர். இன்றைய இளைஞர்கள், மாணவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவரும் நீதிக்காக நிற்கும் அரசாங்கம் என்பதை பெருமையுடன் குறிப்பிடுகின்றனர். இது என்பிபி கட்சியின் வெற்றி அல்ல, இது மக்கள் விழிப்புணர்வின் வெற்றி. மக்கள் இப்போது அரசியல்வாதிகளிடம் கேட்பது பதவியோ வாக்குறுதியோ அல்ல, பொறுப்பையும் நியாயத்தையும் கேட்கிறார்கள். இந்த மாற்றம் இலங்கையின் அரசியல் சூழலை முழுமையாக மாற்றும் ஆற்றலை கொண்டது. அரசியல் வெளிப்படைத்தன்மை, ஒழுக்கம், பொறுப்பு இவை இனி வெறும் தேர்தல் சொற்களாக இல்லை. இவை அரசாங்கத்தின் அன்றாட செயல்பாட்டை பிரதிபலிக்கின்றன. அரசியல் அதிகாரம் என்பது மக்கள் மீது ஆட்சி செலுத்தும் ஆயுதமல்ல, அது மக்களின் நம்பிக்கையை பாதுகாக்கும் பொறுப்பு. அதனால் தான் இன்று என்பிபி அரசாங்கம் தன் சொந்த உறுப்பினர்கள் மீதும் சட்டத்தின் வழியில் நடவடிக்கை எடுக்க தயங்கவில்லை. இதுவே உண்மையான மாற்றம். இதுவே புதிய அரசியல் பண்பாடு. அரசியல் என்பது இனி பதவிக்கான போராட்டம் அல்ல, நம்பிக்கைக்கான பொறுப்பு. சட்டத்தின் முன்னிலையில் எல்லோரும் சமம் என்ற அடிப்படை சிந்தனை மீண்டும் உயிர்த்தெழுகிறது. இதுதான் மக்களுக்கு தேவையான இலங்கை. அரசியல் சக்தியை விட நீதியின் சக்தி மேலோங்கும் நாடு. மக்களின் நம்பிக்கையை காக்கும் அரசாங்கம். அதிகாரம் பெற்ற பிறகும் தன்னைத்தானே திருத்திக் கொள்ள தயங்காத தலைமை. புதிய இலங்கை உருவாகி வருகிறது. அதன் அடிப்படைகள் நீதி, ஒழுக்கம், பொறுப்பு. அதுதான் உண்மையான ஜனநாயகத்தின் அடையாளம். நீதிக்காக நிற்கும் அரசுதான் உண்மையான ஜனநாயக அரசு. இதுதான் புதிய அரசியல் பண்பாட்டின் உண்மையான பொருள்.